அதே நேரத்தில் கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த உண்ணுவது பருகுவதோடு தொடர்பட்டதுதான் மன் அஃப்தர வானன் அன்ன ஷம்ஸ் கத் கரபத். அதாவது சில நேரம் பயணம் செய்திருக்கலாம், அல்லது வேற எங்கேயாவது ஒரு இடத்துல அங்கே இருக்கலாம், சூரியன் மறைந்து விட்டது என்ற நினைப்பில நான் சாப்பிட்டிருப்போம் அல்லது நோன்பை துறந்திருப்போம். இதனுடைய சட்டம் என்னன்னு கேட்டா, சில உலமாக்கள் குறிப்பாக மத்ஹபுல் அதாவது மதாஹிபுல் ஃபிக்ஹியா அர்பஆ, நான்கு மத்ஹப் உலமாக்கள் என்ன சொல்லலான்னு கேட்டா, மன் அஃப்தர வானன் அன்ன ஷம்ஸ் கத் கரபத், இப்படி அதாவது சூரியன் மறைந்து விட்டது என்கிற அந்த நினைப்பில் அப்படி நினைத்து ஒரு மனிதர் நோன்பை அதாவது உன்றால் அல்லது பருகினால் இல்சம் அலைஹி கதா, அவருக்கு என்ன செய்ய வேண்டும், இன்னும் ஒரு நேரத்துல அவர் அந்த நோன்பை நோட்க வேண்டும் என்கிற செய்தியை சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனால் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா, பின் பாஸ் ரஹிமஹுல்லா, அதே போல் இப்னு கையீம், இப்னு உசைமீன் இவங்க என்ன சொல்றாங்க சொல்றாங்கன்னு கேட்டா, யாரு மன் அஃப்தர வான்னன் அன்ன ஷம்ஸ கத் கரபத் ஃபலா கதா அலைஹி, அதாவது நோன்பு கடைசி நேரத்துல மகரிபு, அதாவது மகரிபு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் இருக்கலாம், பயணம் செய்திருப்போம், எங்களுக்கு சரியாக அதை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்காது, நம்ம நினைச்சிருப்போம் என்னது சூரியன் மறைந்து விட்டது என்று அப்படி நினைத்திருப்போம், நினைத்து நோன்பை தோ திறந்திருப்போம். இந்த நேரத்தில் என்ன செய்யலாம், அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்கிற செய்தியை இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அதே போல இப்னு உசைமின் ரஹிமஹுல்லா சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அதே போல இன்னும் சில சில நேரத்துல இப்போ இந்த தகவல் நடக்காவிட்டாலும் மன் தச